ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய பார்த்தீங்கன்னா இந்தியா பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஃபர்ஸ்ட் மேட்சை பங்களாதேஷோட விளாண்டாங்க. அந்த மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பங்களாதேஷ் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் சூஸ் பண்ணாங்க. பங்களாதேஷோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஹாசன் அண்ட் சௌமியா சர்க்கார் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் வந்திருந்தாங்க. சௌமியா சர்க்கார் பார்த்தீங்கன்னா முகமது ஷமி பால்ல டக் அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பங்களாதேஷோட கேப்டனான ஷாண்டோவும் பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு. இவரோட விக்கெட்டை பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா தான் எடுத்திருப்பாரு. பங்களாதேஷோட பேட்ஸ்மேன்ல ஹரிடாய் மட்டும் பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு ரன் அடிச்சிருந்தாரு. நூத்தி பதினெட்டு பால்ல ஆறு ஃபோர் ரெண்டு சிக்ஸ்னு. ஜாகர் அலி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தெட்டு ரன் அடிச்சிருந்தாரு. நூத்தி பதினாலு பால்ல நாலு ஃபோர் மட்டும் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. மற்ற பேட்ஸ்மேன் யாரும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா ரன் ஸ்கோர் பண்ணல. எல்லாம் ஜீரோ மூணுன்னு பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டே போயிருப்பாங்க. இந்தியாவோட பவுலிங் அட்டாக்ல முகமது ஷமி பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஹர்ஷித் ராணா மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. Axar Patel ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. மற்ற பவுலர்ஸ் யாரும் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுக்கல. ஃபைனலா பங்களாதேஷ் பத்து விக்கெட் இழந்து இருநூத்தி இருபத்தி எட்டு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இந்த ரன்னை சேஸ் பண்றதுக்காக இந்தியாவோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரோஹித் சர்மா அண்ட் சுப்மன் கில் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் வந்திருந்தாங்க. ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா ஒரு சைடு அது ரெடியா ஸ்டார்ட் பண்ணாரு. சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா நிதானமா தான் ப்ளே பண்ணி கொடுத்தாரு. இவங்க ரெண்டு பேரோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்ல இந்தியா அறுபத்தொன்பது ரன்னை கிராஸ் பண்ணாங்க. அப்புறமேட்டு ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பால்ல நாற்பத்தி ஒரு ரன் அடிச்சு அவுட் ஆயிருப்பாரு. இவரோட விக்கெட்டை பார்த்தீங்கன்னா டஸ்கின் அகமது தான் எடுத்திருப்பாரு. ரோஹித் சர்மா அந்த மேட்ச்ல ஏழு ஃபோர் அடிச்சிருந்தாரு. அடுத்து வந்து விராட் கோலி பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு பால்ல இருபத்தி ரெண்டு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ஒரே ஒரு பவுண்டரி அடிச்சு அவரோட விக்கெட்டை பார்த்தீங்கன்னா ரஷீத் ஹுசைன் தான் எடுத்திருப்பாரு. ஸ்ரேயஸ் ஐயர் பதினஞ்சு ரன்ல அவுட் ஆக Axar Patel பார்த்தீங்கன்னா எட்டு ரன்ல தன்னோட விக்கெட்டை அவுட் போயிருப்பாரு. கே எல் ராகுல் அண்ட் சுப்மன் கில் இவங்களோட ஒரு வின்னிங் பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிச்சு. சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பிப்டியை கிராஸ் பண்ணி போயிட்டு இருப்பாரு. கே எல் ராகுல் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஸ்ட்ரைக் ரொட்டேஷன்ல தான் இருப்பாரு. இந்த மேட்ச்ல கே எல் ராகுல் பார்த்தீங்கன்னா கடைசியில சிக்ஸ் அடிச்சு ஃபினிஷ் பண்ணி வைப்பாரு. சுப்மன் கில் தன்னோட எட்டாவது ஓடிஐ செஞ்சுரியை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிருப்பாரு. இந்த மேட்ச்ல நூத்தி இருபத்தி ஒன்பது பால்ல நூத்தி ஒரு ரன் அடிச்சிருந்தாரு. ஒன்பது ஃபோர் ரெண்டு சிக்ஸ்னு. இந்தியா இந்த ஸ்கோரை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு புள்ளி மூணு ஓவர்ல சேஸ் பண்ணி வின் பண்ணிருப்பாங்க ஆறு விக்கெட் வித்தியாசத்துல. பாயிண்ட் டேபிள்ல இந்தியா பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க ரெண்டு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணி. ஃபர்ஸ்ட் இடத்துல நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா நெட் ரன் ரேட்ல அதிகமா இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பாயிண்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. இந்த மேட்ச்ல கே எல் ராகுல் பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸி ஸ்டம்பிங்கா மிஸ் பண்ணிருப்பாரு. Axar Patel இந்த மேட்ச்ல தொடர்ச்சியா ரெண்டு விக்கெட் எடுத்து ஹார்டிக்ல இருக்கும்போது ஹார்டிக் பால்ல பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கேட்ச விட்டுருப்பாரு. இந்த கேட்சை பிடிச்சிருந்தாருன்னா ஹார்டிக் எடுத்திருப்பாரு Axar Patel.
இந்தியா அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட விளையாட போகிறாங்க இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு. அந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பை பை.